என்னன்னு பார்த்தா 3 குண்டு நெஞ்சில பாஞ்சிருக்கு. சரிங்களா? அப்படிதானே இறந்துருக்காரு. வேற எங்கேயும் இல்ல, தலையில படல, நெஞ்சில தாங்கி இறந்துருக்காரு.
ஆமா, இல்ல இல்ல கிடையாது கிடையாது.
அதுக்கு யார் முழு காரணம்? அரசு தானே, மத்திய அரசு தானே.
ஆமா சார், அப்போதே காங்கிரஸ் அரசு
அப்ப அதை விசாரணை வைங்க. அப்ப அதையே விட்டு சார், அதையே விடுறீங்க சார்.
சார். இல்ல சார், அது வந்து இல்ல சார், அது புல்லட் ப்ரூஃப் ஜாக்கெட் இல்ல, நார்மல் ஜாக்கெட் தான்
நீங்க ஒரு ஆர்மி பேஸ், ஆர்மி மேனு, நீங்க எதுக்கு ஒரு தாக்குதல் நடக்கிற இடத்துல, ஒரு போருக்கு போற இடத்துல நீங்க எதுக்கு நார்மல் ஜாக்கெட் கொடுக்குறீங்க? அதுக்கே குழுவுக்கு போற ஜாக்கெட் கொடுத்து விட வேண்டியதானே.
சார். அன்னைக்கு சார்.
அவர் வந்து இறப்புக்கு கவர்மெண்ட் கூடிய விரைவில் வந்து விசாரணை வச்சு ஜாக்கெட்டை பத்தி அவர் விசாரிக்கணும். சரிங்களா? இன்னொன்னு வந்து இன்னும் வர காலங்கள்ல எந்த திரைப்படம் இஸ்லாமியர்களை தவறா சித்தரிக்கும் படமும் எதுவாக இருந்தாலும் நாங்கள் முதற்கண் நிற்போம். நாங்க மத நல்லிணக்கத்துக்கு நாங்க முழுமையா வந்து நிற்கிறோம். இந்து மக்களுக்கு, அது எங்க இஸ்லாமிய மட்டும் கிடையாது, இந்து மக்களா இருந்தாலும் சரி, கிறிஸ்தவ மக்களா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் எங்க தென்னிந்திய இஸ்லாமிய மக்களுக்கும் தொடர்ந்து குரல் கொடுக்கும். இன்னைக்கு ஐயா மோடி கவர்மெண்ட், மத்திய கவர்மெண்ட்டுக்கும் நான் வந்து நன்றியும் சொல்றேன், வாழ்த்துக்களும் சொல்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் தென்னிந்திய இஸ்லாமிய மக்கள் எழுச்சி கழகத்தின் நிறுவன தலைவர் திரு சுல்தான் ஜி அவங்க இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்ப Amaran படத்தோட இஷ்யூ பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல கான்ட்ரவர்சியா போயிட்டு இருக்கு. ஸோ Amaran படத்துல அப்படி என்ன சார் இஸ்லாமியர்களை தவறா சித்தரிச்சிட்டாங்க?
முதல்ல வந்து முகுந்த் வரதராஜன் அவர்களுக்கும் நம்மளுடைய இன்றளவில் இந்தியா முழுவதும் நம்ம மக்களுக்காக, இந்திய மக்களுக்காக பார்டரிலிருந்து நம்ம இந்திய இராணுவ வீரர்கள் அனைவருக்கும் ஒரு வீர வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த அளவில் வந்து இவங்க சொன்னது, இவங்களோட இப்போ எப்படின்னா பயோகிராஃபி, முகுந்தோடைய பயோகிராஃபி போட்டிருக்காங்க. இந்த பயோகிராஃபின்றது வந்து அவருடைய வாழ்க்கை வரலாறு. இது வந்து உண்மை சம்பவம்னு சொல்லி போடுறாங்க. உண்மை சம்பவம்னு போடுறவங்க இதில் ஒரு கருத்து என்ன செய்கிறாங்க, எல்லாமே லவ் ஸ்டோரி கொண்டு போகிறாங்க, எல்லாமே கொண்டு போகிறாங்க.
ம்
சரி ரைட்டு, எல்லாம் பார்க்கறதுக்கு மக்களுக்கு ஒரு ஆர்வத்துக்காக எல்லாம் பண்ணிட்டாங்க. ரைட், நாங்கள் ஏற்றுக்கிறோம். ஒரு வீரனோட வரலாறு சொல்கிறது தவறில்லை, நாங்கள் அதை வரவேற்கிறோம்.
ம் ம்
இஸ்லாமிய ஆகிய நாங்கள் வரவேற்கிறோம், அது எந்த மாற்றுக்கருத்தும் கிடையாது.
ம்
ஆனால் நீங்கள் ஒவ்வொரு படம் எடுக்கும் போதும் இஸ்லாமிய தீவிரவாதி, இஸ்லாமிய பயங்கரவாதி, இஸ்லாமிய குண்டர்கள் என்ன இப்படின்ற ஒரு குறிப்பீடை காமிச்சு காமிச்சே எடுக்கிறீங்க.
சார், Amaran படத்துல எந்த இடத்துல இஸ்லாமிய பயங்கரவாதி, இந்த இஸ்லாமிய தீவிரவாதின்னு சொல்லியிருக்காங்க
இல்லை, இது எப்படின்னா நீங்கள் கடைசி வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா எந்த வரைக்குமே ஒரு கடைசி அந்த இந்த இப்போ காஷ்மீரில் வாழும் மக்கள் யாரு?
சார்? தீவிரவாதிகள்
காஷ்மீரில் வாழும் மக்கள் பூராமே இஸ்லாமியர்கள் தான்.
இஸ்லாமியர்கள். சரிங்க சார்.
சரிங்களா?
ம்
60% வந்து அங்கேயும் இந்து மக்கள் இருக்காங்க, கிறிஸ்தவ மக்கள் நிறையா இருக்காங்க,
இல்ல நீங்க ஓகே, காஷ்மீர்ல வாழ்ற மக்கள் இஸ்லாமியர்கள் சார்.
இஸ்லாமியர் வைங்க.
ம்
அப்போ அந்த அடிப்படையில் வந்து அங்கே ஒரு அமைப்பு உருவாகுது.
ம்
அந்த அமைப்பு வந்து தான் அது ஒரு ஒரு பார்ட்.
ம்.
இங்க எப்படி பல அமைப்புகள் உருவாகுமா, அங்க ஒரு பாட்டு அமைப்பு உருவாகுது.
சரி. ம்.
அது வந்து ஆதரவா வந்து பாகிஸ்தானுக்கு ஆதரவா வராங்க, அதை ஏத்துக்கிறோம்.
பாக்கி தீவிரவாதிகளுக்கு ஆதரவா இருக்கு.
தீவிரவாதி ஆதரவாகவும் பாகிஸ்தான் தீவிரவாதியா, அது பாகிஸ்தான்லயே மக்கள் நல்ல மக்கள் இருக்காங்க.
ம். ம்.
அவங்க எல்லாமே ஒரு தரப்பு செய்யற இல்ல, ஒரு சார் செய்யற, நான் ஒரு தரப்பினர் செய்யற குற்ற செயல் வந்து டோட்டல் ஒரு சமூகத்தையே பாதிக்குது அப்படின்னா அதைத்தானே வேணான்றோம் நாங்க.
இல்ல சார், அந்த அமைப்பு தீவிரவாதிகளுக்கு ஆதரவா இருக்கு. சார், காஷ்மீர்ல தீவிரவாதி இருக்காங்களா இல்லையா?
காஷ்மீர் தீவிரவாதி இருக்காங்கன்றதை நீங்க தான் சொல்லணும், கவர்மெண்ட் தான் சொல்லணும். தீவிரவாதி இருக்காங்க இல்லைன்றத இங்க வந்து மத்திய அரசு இருக்கு, உளவுத்துறை இருக்கு, நீங்க தான் சொல்லணும் தீவிரவாதி இருக்காங்கன்ட்டு.
இல்ல சார், இதுக்கு முன்னாடி இல்ல சார், இதுக்கு முன்னாடி இல்ல இதுக்கு முன்னாடி சார் அந்த அமைப்புகள் பூரா சார் காஷ்மீர்ல இல்ல சார், அந்த அமைப்புகள் காஷ்மீர்ல காமிக்கப்பட்ட அமைப்புகள் பூரா தீவிரவாதிகள் தானே?
அதெல்லாம் தீவிரவாதிகள்னாக்கா அவங்களுக்கு அவங்க போராளிகள், சரிங்களா? அவங்க இனத்துக்காக அவங்க போராடுறாங்க.
அப்ப நீங்க வந்து
ஆனா வந்து தீவிரவாதிகள்னா நம்ம இந்தியனாக, நான் இந்தியன், நான் பிறப்பால் இந்தியன், நான் இருப்பது தமிழகத்துல, நான் தமிழன், சரிங்களா?
இல்ல சார், இப்ப மேட்ரு விஷயம் என்னன்னா
இருங்க, இருக்கிறது இந்தியனாக நான் பார்த்தேன் அப்படின்னா நான் முழுமையா நான் எதிர்ப்பேன். எதை? தீவிரவாதத்தை. நம்ம இந்தியனுக்கு, இந்தியாவுக்கு எதிராக யார் செயல்பட்டாலும் முதல் எதிர்ப்பு நாங்களாக தான் இருப்போம்.
அப்ப நீங்க இந்தியனா பாக்கலன்றீங்களா? நீங்க இந்தியனா பாக்குறீங்களா? இப்ப நீங்க அந்த அமைப்புகள் இருக்கு இல்லையா, நீங்க சொல்ற
நாங்க இப்ப நாங்க முகுந்த வந்து இந்தியனா தான் பார்த்துருக்கோம், சரிங்களா? முகுந்தன் மட்டும்தான் வீரரா?
அப்புறம் சார்
முகுந்தன் வீரரே கிடையாதா? பல ஆயிரம் பேர் இன்னைக்கு மரணிச்சிருக்காங்க. ஏன் முகுந்தன் மட்டும் குறிப்பா சொல்லிட்டு இது அதெல்லாம் பிரச்சனை கிடையாது.
சார் ஒரு
இதுல வந்து ஒரு சார்ந்து எல்லாம் பண்ணிட்டு கடைசியில ஜெய் பஜ்ரங் பலின்னு சொல்லிட்டு உள்ள போறீங்க.
இல்ல ராணுவத்துல சொல்றாங்க சார், அப்படி ஜெய் பஜ்ரங் பலின்று ராணுவத்துல அந்த முழக்கங்கள் இருக்கு, இல்ல இருக்குன்ற அப்படி முழக்கங்கள் இட்டதுக்கான வீடியோ பல வீடியோ ஆதாரங்கள் இருக்கு.
வீடியோ ஆதாரங்கள் எங்களுக்கு கொடுங்க, சரிங்களா? அதுவே ஒரு சால் தவறுன்னு நாங்க சொல்றோம். அது எப்படி இராணுவம்ன்றது வந்து மதசார்பற்ற ஒரு இது, சரிங்களா? இனம் சார்ந்து மதம் சார்ந்து இந்திய இருங்க சார்,
சார் ஜெய் பஜ்ரங் பலின்றது எப்படி சார் ஒரு குறிப்பிட்ட மதம் சொல்றீங்க? ஜெயின்றா என்ன சார்? சார் ஜெய் ஹிந்த் அது இல்ல சார், ஜெய் ஹிந்த்
ராணுவ இருங்க சார், இருங்க சார். நீங்க ஜெய் ஹிந்துனாலே ஜெய் ஹிந்து, ஹிந்து தாங்க, ஜெய் ஹிந்து தாங்க சொல்றீங்க.
நீங்க தான் சார் ஜெய் ஹிந்த். அதாவது பாத்தீங்கன்னா நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் இருக்கும் ஜெய் ஹிந்த் ஜெய் ஹிந்த்.
சுபாஷ் சந்திர முழக்கமே அதான் ஜெய் ஹிந்த் தான் சொல்லியிருக்காரு.
அது மாதிரி ஜெய் பஜ்ரங் பலின்றது எப்படி நீங்க வந்து
ஜெய் ஹிந்த்னு சொல்லிட்டு போங்க, ஜெய் ஹிந்த் அப்படின்னா முடிஞ்சு போச்சுல.
இல்ல சார், ஜெய் பஜ்ரங் பலின்றது எப்படி நீங்களா எப்படி ஒரு குறிப்பிட்ட மதம் சொல்றீங்க சார்?
ஏன் அது குறிப்பிட்ட ஏன் ஜெய் பஜ்ரங் பலினா யாருக்கு பலி, யாருக்கு பலி கொடுக்குறது?
அது ஒரு வெற்றி முழக்கம் சார்.
அது முகுந்த் சொல்லிட்டு போனாரா?
சார் வெற்றி இப்ப அந்த காலங்கள்ல சார், இல்ல அந்த காலத்துல சார் அந்த காலத்துல மன்னர்கள்லாம் பாத்தீங்கன்னா போருக்கு புறப்படும் போது வெற்றிவேல் வீரவேல்னு கட்டுவாங்க.
இல்லைங்க, படத்துல காமிச்சிருக்கீங்க, வெற்றி வேல் வீர வேல்னு சொல்லுவீங்க. சரி, ரைட்டு.
இது எப்படி அது வந்து வெற்றி முழக்கம், அது எப்படி ஒரு மதத்தவரை குறிக்க முடியும்?
சரி, இதுல இருங்க, இந்த இத்தனை இந்த இன்ன வரைக்கும் வந்து எந்த இஸ்லாமிய சாகலையா?
எதுல சார்? அங்க ஏன் காஷ்மீர்ல சார்?
ஆர்மியில எந்த இஸ்லாமியம் இல்லையா? காஷ்மீர் போரா இருக்கட்டும், இஸ்லாமிய இந்தியாவுக்காக போராடிய இஸ்லாமிய ராணுவ யாருமே இல்லையா?
சார் Amaran படத்திலே வந்து பாத்தீங்க இல்ல சார், Amaran படத்திலேயே ராணுவத்தில பணியாற்றிய இஸ்லாமியர் காட்டப்படுறாங்க.
ராணுவம் இல்லையா?
அதாவது ராணுவத்துக்கு, இந்தியா ராணுவத்துக்கு உதவியா இருந்த இஸ்லாமியர்கள் அங்க இருக்கிற தீவிரவாதிகளால் கொல்லப்படுறது அந்த படத்திலே காட்டப்படுது. அப்ப வந்து இஸ்லாமியர்களே அங்க தவறா சித்தரிக்கப்படல. அந்த படத்துல இஸ்லாமியர்கள் நல்லவர்களா தான் காட்டப்படுறாங்க.
இது இது
அதாவது தீவிரவாதிகளே தீவிரவாதிகளா காட்டப்படுறாங்க. இப்ப என்ன ஆகுதுன்னா, இப்போ ஒரு சில அமைப்புகள் நீங்க வந்து Amaran ஐ எதிர்க்கிறேன்னு சொல்லிட்டு தீவிரவாதிகளுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வர்றீங்க.
கண்டிப்பா ஒருபோதும் வந்து இஸ்லாம்ன்றதே எப்படின்னாக்கா ஒரு அமைதி மார்க்கம், சரிங்களா? இஸ்லாம் வந்து ஒருபோதும் உண்மையான இஸ்லாமியர் இருக்கிறவன், சரிங்களா, எப்போதுமே ஒரு தீவிரவாதத்துக்கோ வன்முறைக்கோ துணை போக மாட்டேன், சரிங்களா? இதுதான் இஸ்லாமோட அடிப்படை கொள்கை.
உங்களுடைய பார்வையில Amaran ஐ எதிர்க்கிறீங்கன்னு தான் கேள்வி.
எங்களுடைய பார்வையில வந்து ஒரே வார்த்தை தான். இஸ்லாமியர் வந்து மீண்டும் மீண்டும் வந்து நீங்க சொல்றீங்களா தீவிரவாதி சொல்லுங்க, நாங்க ஏத்துக்கிறோம். அதாவது அந்த பகுதியில் உள்ள தீவிரவாதி அவனா வந்து சுடப்பட்டோம், நம்ம மிலிட்டரி ஆர்மி சுட்டுச்சு, நாங்க முழுமையா ஏத்துக்கிறோம்.
இல்ல அப்படித்தானே சொல்றாங்க
ஆனா இஸ்லாமியர் குறிப்பிட்டு சொல்றாங்க அந்த இடத்துல.
சார்.
நீ ஒருபோதும் நீங்க இப்ப வந்து அது நீங்க நல்லா கண்டென்ட்டை பாத்தீங்கன்னா ஜெய் பஜ்ரங் பலின்னு சொல்லிட்டு உள்ள போறாங்க, சரிங்களா? அப்ப ஜெய் பஜ்ரங் பலின்னு யார் சொல்லுவா? இந்து மதத்தை சார்ந்தவங்க.
சார் அந்த ராணுவத்துல
எதுக்கு சொல்லி முடிஞ்சு இந்து மதத்தை சார்ந்தவங்க சொல்லுவாங்க, சரிங்களா? இதுவே வந்து யார் சொல்றாங்க? ஒரு இஸ்லாமியர் சொல்றாங்கன்ற மாதிரி கான்செப்ட் தொப்பி போட்டு அவன் நீ சொல்ல வேணாமே, தொப்பி தாடி வச்சாலே இஸ்லாமிய தானே. இப்ப இன்னைக்கு எல்லாரும் தொப்பி போடுவாங்க, தாடி போட ஆரம்பிச்சிட்டாங்க.
சார் இல்ல சார், நீங்க இப்ப ஒசாமா பின் லேடனோட கதையை நம்ம படம் எடுக்க போறோம்.
தாடி வச்சவன் எல்லாம் இஸ்லாமிய ஆக முடியுமா? என்ன? ம்
அதுக்காண்டி அந்த கதாபாத்திரத்துக்கு கிளீன் சேவ் பண்ணி மச்சான் அப்ப எப்படி ஏத்து அந்த கதாபாத்திரத்துக்கு சூட் ஆகுமா சார்?
ம் அப்ப தாடி வச்சாலே அவன் இஸ்லாமிய, தாடி வச்சாலே பயங்கரவாதின்னு கொண்டு போனா அப்படி
அப்படி இல்ல சார். சார் அல்தாப் பாவாவும் அல்தாப் தானியும் எப்படி இருந்தாங்க?
எல்லாருமே அவங்க தாடி வைக்கிறவங்க தான். அவங்க தோற்றம் அதுதான், அவங்களோட தோற்றம் அதுதான்.
நீங்க சார் அல்தாப் அந்த சார் அல்தாப் பாபாவையும் இல்ல சார், சார் இல்ல சார், அல்தாப் பாபாவையும் அல்தாப் தானியையும் அவங்க இருந்த தோற்றம் உண்மையில எப்படி இருந்தாங்களோ அந்த தோற்றம் அந்த உடை.
நீ தாடி வச்சிருக்க நான் தீவிரவாதியா? எனக்கு இப்ப தாடி வச்சவன்பா தீவிரவாதினா எத்தனை பேர் தாடி வச்சு சுத்திக்கிட்டு இருக்காங்க, அவன்பா தீவிரவாதியா? ஏங்க, நாங்க எல்லாம் மக்கள் நலனுக்காகவும் மக்களுக்காகவும் நம்ம இந்தியா நலனுக்காகவும் தமிழகத்தோட மக்களுக்காகவும் போராடிக்கிட்டு இருக்கோங்க. எங்க முயற்சிக்காக
யாரு சார்? யார் அல்தாப் பாபாவும் அல்தாப் தானி இந்திய நலனுக்காக போறாங்க?
நாங்க எங்களை சொல்றோங்க, நாங்க எங்க அமைப்புல சொல்றோம். இங்க உள்ள இந்தியாவில் உள்ள அமைப்புகளோ இந்தியாவிலையும்
இல்ல சார், நீங்க இப்ப வந்து நீங்க வந்து Amaran படத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறது எப்படி இருக்கு?
சரிங்க. இவ்வளவு தூரம் பண்றீங்களே, ஒரு பார்டர்ல இருக்க பிரச்சனையை உங்களால தீர்க்க முடியல. நீங்க உடனே அங்க காஷ்மீர் பிரச்சனைக்கு போயிட்டீங்க, ஒரு தீவிரவாதி நாங்க தாக்குறோம்னு போயிட்டீங்க, சரியா?
சரி
கமலஹாசன் அந்த கதையை எடுக்கிறாரு. இந்த இதுக்கு கர்நாடகால உன்னை அடிச்சு தமிழன் சொல்லி மத்தவங்க தமிழன் பேசுறாங்க, இந்த கர்நாடகால அடிச்சு விரட்டுறாங்க, இந்த பக்கம் தண்ணி தர மாட்டேன்றாங்க, இந்த பக்கம் தண்ணி தர மாட்டேங்குது, கேரளால அடிச்சு விரட்டுறாங்க, பார்டர்ல இதுன்றாங்க.
சார், அது இரண்டு மாநிலத்துக்குள்ள பிரச்சனை சார்.
இதுல மாநிலத்துக்குள்ள பிரச்சனையை உன்னால முடிக்க முடியல, பேச முடியல. நீ போய் எங்க போய் நீ ஒரு இதை விட்டு பேச போற நீ?
சார் இல்ல இல்ல இரண்டு மாநில இல்ல இல்ல
இல்ல நீ கமலஹாசனை நீ என்ன சொல்ல ஓடா ஒன்னும் கமலஹாசன் வந்து இப்ப மட்டும் கிடையாது, ஆரம்பத்துல இருந்தே ஒரு கான்ட்ரவர்சியா தான் எடுப்பாரு. அவர் நல்ல நடிகர், நாங்க ஏத்துக்கிறோம், சரியா? நல்ல இதுதான். ஆனா ஒவ்வொரு தடவையும் இப்ப போன தடவை வந்து விஸ்வரூபம் படத்துலையும் காமிச்சாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாரு, இஸ்லாமியர் நல்லவர் அப்படின்ற தோற்றத்தை கொண்டு வந்துட்டு இஸ்லாமியர் தான் தீவிரவாதியா மாறுறாரு.
சார் நீங்க விஸ்வரூபம் படத்துல கூட ஏத்துக்கலாம் சார். என்ன அது
அது இல்ல விஸ்வரூபம் கூட நான் அவர் இன்னொரு கண்ட்ரில போய் எடுக்கிறாரு, அந்த இடத்துல இப்படித்தான் இருப்பாங்கன்னு எடுத்துக்கலாம்.
இல்ல இல்ல விஸ்வரூபம் படத்துல வந்து இல்ல விஸ்வரூபம் படத்துல ஓகே, ஒரு மதத்தோட தொழுகை அந்த இதெல்லாம் வரக்கூடாது
காஷ்மீர்ல வந்து எத்தனை மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க தெரியுமாங்க?
சார். அதைத்தான் சார் படத்துல காமிக்கிறாங்க. காஷ்மீர் மக்கள் பாதிக்கப்பட்ட மக்களோட வழி தானே சார்.
அங்க இருங்கங்க, அப்படி அப்படி இருங்க இருங்க சார், இருங்க சார், அப்படி இருங்க, சொல்ற முடிச்சது.
யாரால சார்? சார் காஷ்மீர்ல யாரால மக்கள் சார்? காஷ்மீர்ல மக்கள் ராணுவத்தால பாதிக்கப்படுறாங்களா?
இப்ப நீங்க சொல்ற அமைப்புனாலுமே அங்க செத்த மக்கள் யாரு? ஆதிக்கப்பட்ட மக்கள் இஸ்லாமிய மக்கள் தான் சேர்ந்திருக்காங்க.
ஆமா சார், யாருனால சார்? தீவிரவாதினால தானே பாதிக்கப்படுறாங்க.
ஆமா, ஆமா,
அதைத்தானே அந்த படத்துல காமிக்கிறாங்க. காஷ்மீர் மக்கள் நல்லவங்க, இத ஒரு சில தீவிரவாத அமைப்புகள் தான் அந்த மக்களை வந்து என்ன பண்றது, சித்திரவதை பண்றாங்க, கொடுமைப்படுத்துறாங்க, சின்ன பையனை தூக்கிட்டு போய் துப்பாக்கியில கை கொடுக்குறாங்க, ஆயுத பயிற்சி கொடுக்குறாங்க, கல்லெறிய விடுறாங்கன்று காஷ்மீர் மக்களை தவறாக திசை திருப்புவது இந்த தீவிரவாதி அமைப்புகள் தான் வந்து அந்த படத்துலயுமே காட்டப்படுது.
கண்டிப்பா. அது வந்து ஆதரவு, நம்ம ஆதரவு தெரிவிக்கவே முடியாது.
இல்ல இல்ல, நீங்க காஷ்மீர் மக்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்றீங்களா சார்? காஷ்மீர் மக்கள் இந்தியாவால பாதிக்கப்படுறாங்களா, இந்திய ராணுவத்தால பாதிக்கப்படுறாங்களா, இல்ல தீவிரவாதிகளால பாதிக்கப்படுறாங்களா?
தீவிரவாதத்தாலும் பாதிக்கப்பட்டிருக்காங்க, இராணுவத்தாலையும் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
சார் ராணுவத்தால எப்படி நீங்க பாதிக்கப்பட்ட?
சந்தேகத்தின் அடிப்படையில் பல பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. சரிங்களா? சந்தேகத்தின் அடிப்படையில் பல பேர் கைது செய்யப்பட்டு ஒரு சம்பவமே இருக்கு. ஒரு தந்தை என்ன ஒரு குழந்தை இருக்கு, இந்த இது வீட்டில் இருந்திருக்காங்க. அந்த குழந்தை வந்து என்ன சொல்லி சாக்லேட் மிட்டாய் வாங்கி கொடுப்பான்னு சொல்லி கேட்டிருக்கு. அந்த மிட்டாய் வாங்குற நேரத்தில் வந்து அவங்க அப்பா புள்ள கேட்டுருச்சுன்னு சொல்லி வெளியே போனவர் தான். அதோட வந்து நம்ம ஆளை அரெஸ்ட் பண்ணி வச்சோங்க. அதுக்கப்புறம் சந்தேகத்தில் உள்ள போனவர் தான் இன்ன வரைக்கும் அவர் வெளியே வரல. அந்த பிள்ளை அடுத்து எங்கள் அப்பா வருவாரா அப்படின்னு ஃபோன் எடுக்கப்போ ராணுவ வீரர் தான் ஃபோன் எடுக்கிறாரு. யாருப்பான்னு கேட்கப்ப அந்த கதையே இருக்கு. யாருப்பா கேட்கப்ப தேவதை பேசுறேன், எங்க அப்பா எங்க? அப்ப நான் தேவதை பேசுறேன், உங்க அப்பா என்கிட்ட கொடுத்துட்டு போயிருக்காரு, உனக்கு என்ன தேவையோ நான் செய்யறேன்ப்பா அப்படின்னு சொல்லி அந்த ராணுவ வீரர், இன்னொரு ராணுவ வீரர் அந்த விஷயம் பேசுறாரு. அப்ப சந்தேகத்தின் அடிப்படையிலையும் பாதிக்கப்பட்டிருக்காங்க மக்கள், பொதுமக்கள். அதாவது பொதுமக்கள் தான் பாதிக்கப்பட்டு வர்றாங்க அதிகமா. அப்ப வந்து இது வந்து அந்த இடத்துல இஸ்லாமியர் தான் பாதிக்கப்பட்டிருக்காங்க, எந்த இந்து மக்கள் யாரும் பாதிக்கப்படல அந்த இடத்துல. சரிங்களா? அப்ப நீங்க குறிப்பிட்டு பாதிக்கப்படுறது எல்லாமே இஸ்லாமியர் தான். இப்ப இஸ்லாமியர் பாதிக்கப்பட்டதுக்கு அப்புறம் நீங்க சொல்றதும் பாதிக்கப்பட்டது இஸ்லாமியர் தான். ஆனா நீங்க புகுத்துறதும் இஸ்லாமியர்னு புகுத்துறீங்கன்னா இப்ப நாங்க எந்த அடிப்படையில் நாங்க வந்து இது தெரியும்?
சார் இல்ல இல்ல, நீங்க வந்து அந்த படத்தை Amaran படத்தை கரெக்டா பாத்தீங்கன்னா அதுல எந்த இடத்துலயுமே வந்து மதத்தை சாயமே பூச போடாதுல.
ம் ம் ம்
காஷ்மீர்ல நடந்த கதை சார். காஷ்மீர்ல இப்ப வந்து தமிழ்நாட்டுல மதுரையில ஒரு கதை நடக்குதுன்னா எல்லா சமூக மக்களும் இருக்காங்க சார்.
சரி சார். இப்ப புல்வாமா தாக்குதல்ல 40 ராணுவ வீரர்கள் இறந்துருக்காங்க.
பஞ்சாப்ல ஒரு கதை
அது உண்மை சம்பவம் எடுங்க, அதை பத்தி எடுங்க, அது எடுங்க.
சார் நீங்க எடுங்க சார்.
சார் நான் வந்து அவ்வளோ பெரிய ஆளா? என்ன கமலஹாசன் எடுத்திருக்காரு, பெரிய டைரக்டர், பெரிய நடிகர்.
சார் இது வந்து வியாபார நோக்கத்துல எடுக்கப்படும் சார்.
என்ன வியாபார நோக்கத்துல? உங்க வியாபார நோக்கத்துக்கு நாங்க ஆள் கிடையாது.
இல்ல சார், மேஜர் முகுந்தன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்தவர்.
சரிங்களா
அவரை வச்சு ஒரு கதை சார்.
சார்? நாங்க வந்து மதசார்பற்று, சரிங்களா, இந்து மக்களும் இஸ்லாமியர்களும் ஒன்று கூடணும், ஒன்றிணையணும்ன்ற நோக்கத்துல நாங்க தென்னிந்திய இஸ்லாமியர்கள் இன்ன வரைக்கும் போராடிக்கிட்டு இருக்கோம். எங்களோட குண்டர்கள், அதாவது எங்களோட ஊடால வந்து எங்களை நம் இந்து மக்களையும் இஸ்லாமியர்களையும் சண்டையை மூட்டி விட்டு ஊடால குழு காயலான்னு சொல்லி பல பிரிவுகள் திணிச்சுக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் வந்து எங்களோட போராட்டங்களும் சரி, எங்களுடைய இது கோரிக்கைகளும் சரி, எங்களுடைய ஆதரவுகளும் சரி, இந்து மக்கள் நாங்களும் ஒன்னா இருக்கணும்னு போராடிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
நாங்க பிரிவினை பேச்சு பார்க்கல, சரிங்களா? இன்னைக்கு ஒரு தர்காவே எதுக்கு எங்க நாங்க ஏன் தர்காவை ஆதரிக்கிறோம், தர்காவை பாதுகாக்கணும்னா, அந்த தர்கால இன்னைக்கு கொடி ஒரு ஃபங்க்ஷன் பண்றாங்க அப்படின்னாக்கா அதுல இந்து மக்களும் தான் அதிகமா வராங்க, சரிங்களா? ஒவ்வொரு தர்காக்களுக்கும் ஒவ்வொரு மக்களுக்கும் இன்னைக்கு எந்த தர்காவுக்கும் இப்போ இந்து மக்கள் வராதுன்னு சொல்லியிருக்கோமா நாங்க?
நீங்க ம்.
இன்னைக்கு விரும்பி வரவங்க இந்து மக்கள் தான் வராங்க. ஏன்னா மத நல்லிணக்கத்துக்கு ஆதரவா இருக்கணும், மத நல்லிணக்கத்தை கொண்டு போகணுன்றதுக்காக தான் தர்காவே வச்சிருக்காங்க.
சார் இன்னைக்கு சார் நீங்க இந்த படத்திலே பாத்தீங்கன்னா, Amaran படத்திலே பாத்தீங்கன்னா, அங்க காஷ்மீர்ல சார் காஷ்மீர்ல இருக்கிற முஸ்லிம்ஸ்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா ராணுவத்துக்கு உளவுத்துறை தகவலே கொடுக்கறது.
இன்னைக்கு புதுக்கோட்டை
அப்ப அந்த நல்ல விதமா தானே காமிப்பாங்க.
இல்ல, இன்னைக்கு புதுக்கோட்டை தர்காவுக்கு நான் போயிருந்தேன். இந்த புதுக்கோட்டை தர்காவை கட்டினதே இந்து மக்கள் தான் கட்டியிருக்காங்க சேர்ந்து.
ம். ம்.
அவர் இறந்ததுக்கு அப்புறம், சகிதானதுக்கு அப்புறம் ஒரு ஏழு பெண்மணிகள் வந்து ஏன்னா பாதிக்கப்பட்டு வந்திருக்காங்க, இந்து பெண்மணிகள், சரிங்களா?
ம்.
அந்த 7 பெண்மணிகளை வந்து காப்பாத்தினவதை காப்பாத்தி இவர் யாருன்னா நாகூர் ஆண்டவரோட பேரன் இவர், சரிங்களா?
ம்.
அவர் அந்த இதுல சகிதாகிறாங்க. சகிதானவங்களை வந்து எதுக்காக சகிதாகிறாங்க? அந்த பெண்ணை 7 பெண்மணிகளை காப்பாத்துறதுனால, அந்த திருடர்கள் கயவர்கள்ட்ட வந்து காப்பாத்துறதுனால அந்த கயவர்கள் கொல்றாங்க அவங்கள.
ம். ம்.
கொண்டதுனால அந்த இடம் சகிதாகப்ப அந்த நாட்டு ராஜாவே அந்த இடத்த கொடுத்து அந்த இதுல வந்து இன்ன வரைக்கும் அவர் சமாதி வச்சு இன்னைக்கு எல்லா இந்து மக்கள் தான் அவளை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க அங்க.
இப்ப Amaran படத்துல சார், இப்ப நீங்க பாத்தீங்கன்னா அங்க ஸ்டோன் பெல்டர்லாம் காமிச்சிருப்பாங்க, கல் எறிகிறதா இருக்கட்டும், இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கலாம். ஆனா இன்னைக்கு காஷ்மீர்ல பாத்தீங்கன்னா அதெல்லாம் கிடையாது. அதாவது ஓரளவு அங்கங்க ஒரு சில சில சமயம் ஸ்டோன் கல் எறிகிறதெல்லாம் இருந்திருக்கும். இன்னைக்கு அந்த அளவு கிடையாது. அப்படி இருக்கும்போது 2014க்கு முன்னாடி ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த காஷ்மீர் இப்ப முற்றிலும் ஒரு அமைதி பூங்காவா மாறி இருக்குன்னு தான் நினைக்கிறேன்.
சார், இன்னைக்கு வந்து காஷ்மீர் வந்து இன்னைக்கு அமைதி பூங்காவா இருக்கு, சரிங்களா?
ம். ம்.
இன்னைக்கு ஐயா மோடி அவர்களுக்கும், சரிங்களா, இன்னைக்கு நடந்த கவர்மெண்ட் மத்திய கவர்மெண்ட்டுக்கும் நான் வந்து நன்றியும் சொல்றேன், சரிங்களா, வாழ்த்துக்களும் சொல்றேன்.
ம்.
ஏன் இன்னைக்கு வந்து நான் அமைதியாக இருக்கிறதா, நம்ம அமைதியாக எதிர்பார்க்குறோம், அமைதியாக எல்லா மக்கள் தான் எல்லாரும் வாழணும்னு நினைக்கிறாங்க, சரிங்களா?
ம்.
ஒருத்தன் அடிபட்டு சாகுன்னு நினைக்கல.
ம்.
இன்னைக்கு நம்ம ஒரு சின்ன விஷயம் வந்து பெரிய இஷ்யூ ஆகும். இன்னைக்கு எல்லா பிரச்சனையுமே இன்னைக்கு முடிஞ்சு சாலாகி அமைதியாக தான் இருக்கும். இன்னைக்கு அந்த அளவுக்கு பெரிய இன்னைக்கு போர் வந்து இந்தியாவில கிடையாது. நட்புறவு நட்பு விதத்துல போய்கிட்டு இருக்கு எல்லாமே. அப்ப அப்படி இருக்கிற சூழ்நிலையில வந்து இப்படி ஒரு விஷயத்த நீங்க கொண்டு வந்து நீங்க திணிக்கிறப்ப என்ன ஆகும்? அப்ப அங்க இப்ப இந்த பிரச்சனை இங்க நடக்குதுன்னு வைங்களேன், இந்த பிரச்சனை அங்க போறப்ப என்ன செய்வேன்? அப்ப இந்த இது வந்து ஒரு இதுங்க இது வந்து ஒரு கிளர்ச்சி பண்ணக்கூடிய இடத்துல கொண்டு போய் இது விடுது இந்த படத்தை படம்.
ம். இல்ல சார், இதுல எங்க சார் கிளர்ச்சி வருது? சார், மேஜர் முகுந்தனோட ஒரு வாழ்க்கை வரலாறு இருக்கிற அல்தாப் தானி சார், இது வந்து எப்படி தெரியுமா கிளர்ச்சி எங்க இருந்து தெரியுமா வரும்?
அது வந்து அவர் தியாகம்.
ஒரு தமிழ்நாட்டுல எத்தனையோ இளைஞர்கள் இருக்காங்க, இதை பார்த்தா ஒரு தேச பற்று வராதா சார் இந்த படத்தை பார்க்கும்போது?
சார் தாராளமா
அங்கதான் கிளர்ச்சி இளைஞர்கிட்ட தானே வருது, ஒரு தேச பற்று வராதா?
இவரோட இவர் இல்ல சார், இது நீங்க தேசப்பற்று ஒரு விதமா வந்தாலுமே, சரிங்களா, இது வந்து நீங்க மதசார்பற்ற சூழ்நிலை இந்த படத்தை எடுத்திருந்தீங்கன்னாக்கா யாருக்குமே எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம். ம். இது மதசார்பற்ற படம் தானே சார்?
இது மதசார்பற்ற படம்னா இது ஒரு சார்ந்த படத்தை எடுத்திருக்கீங்க.
இல்ல மத எப்படி சார்? சார்
நீங்க ஜெய் பஜ்ரங் பலின்னு சொன்னதே தவறு அந்த இடத்துல.
இல்ல இல்ல
நீங்க வந்து இதே இஸ்லாமிய ஜெய் அல்லாஹ் அக்பர் சொல்லிட்டு உள்ள போனா அதை நீங்க ஏன் சொல்லுவீங்க சார்?
இல்ல சார், இப்ப அல்தாப் இல்ல சார், நீங்க இப்ப என்னன்னா இல்ல அல்தாப்
என்ன அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் சொன்னாலே அவன் தீவிரவாதின்னு சொன்னா என்ன அர்த்தம்?
இல்ல சொல்லலையே அந்த படத்துல எங்கேயுமே எங்கேயாவது தொழுகு
அதைத்தாங்க இப்ப அந்த இடத்துல வந்து அல்லாஹ் அக்பர் சொல்லிட்டு உள்ள போயிருந்தா, இப்ப இதே இடத்துல ஜெயதங் பதிலா அல்லாஹ் அக்பர் சொல்லிட்டு உள்ள போயிருந்தா நீங்க என்ன செய்வீங்க?
இல்ல சார், அதத்தான் சார் அங்க வந்து இல்ல சார், ஜெய் ஜெய் பஜ்ரங் பலி ஜெய்ஹிந்த்ன்றது வெற்றி முழக்கம், வெற்றிவேல் வீரவேல்ன்றது.
அதேதான்
அந்த இடத்துல நீங்க வந்து ஓம் நம சிவாய ஜெய் ஹனுமான் ஜெய் ஸ்ரீராம் சொல்லியிருந்தா நீங்க ஓகே மத ரீதியான பிரச்சனைன்னு கொண்டு வரலாம்.
சார்.
ஜெய் பஜ்ரங் பலின்றது எந்த விதத்துல மத ரீதியா சார்? இது வெற்றிக்கான முழக்கம் சார், வெற்றிக்கான முழக்கம் சார், வெற்றிக்கான முழக்கம் சார்.
ஜெய் பஜ்ரங் பலினா என்ன அர்த்தம் சார்? நான் விடுங்க சார், இதுல ஜெய் பஜ்ரங் பலின்னு அப்படின்னா என்ன சார்?
இல்ல சார், இல்ல நீங்க வந்து இந்த படம் மத ரீதியா இருக்குன்றது எதை வச்சு சொல்றீங்கன்னா, ஒருவேளை
இல்ல இல்ல, ஜெய் பஜ்ரங் பலின்றதுக்கு என்ன அர்த்தம்?
சார் வெற்றிவேல் வீரவேல்னா என்ன சார்? மன்னர்கள் அன்னைக்கு போருக்கு போறாங்க.
அதை விடுங்க சார். வெற்றிவேல் வீரவேல்னாக்கா நாங்க முருகனை நாடி முருகன் நம்பி முருகனா துணையோட நாங்க வந்து ஒருத்தனை கொல்ல போறோம் அப்படின்றதா வேல் வேல் வெற்றிவேல் வீரவேலு.
இல்ல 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 வெற்றி சார், வேல்னா என்ன சார்?
சரிங்களா? இது ஜெய் பஜ்ரங் பலிக்கு என்ன அர்த்தம்?
சார் வேல்னா என்னது? நம்ம கையில வேலு.
அவன் சொல்றதுமா ஜெய் பஜ்ரங் பலினா என்ன?
சரி நீங்க சொல்லுங்க சார், ஜெய் பஜ்ரங் பலின்னா என்ன?
பஜ்ரங்னா யார்? என்ன பஜ்ரங்னா என்ன?
சொல்லுங்க சொல்லுங்க சார்.
ஹனுமனை குறிக்குது. பஜ்ரங்ன்றது ஹனுமனை குறிக்குது. சரிங்களா?
வீரத்தை குறிக்குது சார்.
வீரத்தெல்லாம் குறிக்கல, ஹனுமனை குறிக்குது.
சார்
ஹனுமன் சாட்சியாக இதை வந்து நாங்க கொல்றோம், இதை ஹனுமனுக்கு பலி கொடுக்குறோம் அப்படின்ட்டு போறாங்க.
சார் பஜ்ரங்கம்ன்றது இல்ல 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 பஜ்ரங்கம்ன்றது வீரத்தை குறிக்கிறது சார்.
பலி தானே சொல்றாங்க.
இல்ல ஜெய் பஜ்ரங்கம்ன்றது வீரத்தை குறிக்கிறது.
ம்
அது நாளடைவுல இது பஜ்ரங்கம்னு உடனே ஹனுமான் தான் ஒரு வந்திருக்கலாம், நாளடைவுல உருமாறி வந்திருக்கலாம்.
ம்
இப்ப வந்து ஒருவேளை அல்தாப் தானியும் அல்தாப் பாபா இருக்காருல்ல,
சார், அல்தாப் தானியா இருக்கட்டும், அல்தாப் பாபா எவனாலும் இருக்கட்டும், நாங்க அவன் எல்லாம் இப்ப அவன் எல்லாம் நாங்க அவன் எங்களுக்கு ஆளே நாங்க ஆதரவே கொடுக்க மாட்டோம்.
அவங்க பேரை வந்து ஒருவேளை அவங்க பேரை
நாங்க ஆதரவும் கிடையாது. சரிங்களா? நாங்க இந்திய இஸ்லாமியர், எங்க இந்திய இஸ்லாமியருக்கு எதிராக சரிங்களா எவ்வளவு பெரிய வேலை பார்த்தாலும் சரி நாங்க அவனுக்கு வந்து எதிர்த்து நிற்போம்.
ஓகே Amaran okay sir.
அது எந்த வித மாற்று கிடையாது. நாங்க இந்திய இஸ்லாமியர். நாங்க எங்க இந்திய இஸ்லாமிய எங்களுக்கு உரிமைகள் இருக்கு, எங்களுக்கு போராடி இருக்கோம், எங்களுக்கு சுதந்திரத்துல நின்று இருக்கோம். எங்களுக்கு எங்களோட முப்பாட்டு எல்லாமே வந்து சுதந்திரத்துக்கு அள்ளி அள்ளி கொடுத்துருக்காங்க. எல்லா விதத்துலயுமே போராடி இருக்காங்க, உயிர் தியாகம் பண்ணியிருக்காங்க. இவ்வளோ இவ்வளோ வரலாறு எங்களுக்கு எங்க இஸ்லாமியர்களுக்கு இருக்கு. எங்க நீங்க இன்னைக்கு ஜின்னா வந்து இன்னைக்கு இந்தியாவை பிரிச்சு கொடுக்கணும்னு சொல்ற போதுமே வந்து நான் இருக்கேன்னு சொன்னது காகிதம் இல்லத்து. இந்திய இஸ்லாமிய எப்படி நிர்கதியா நிக்கிறப்ப, சவுத்துல வந்து வெளியே போறப்ப யாரும் நிர்கதியா நிக்கிறப்ப நான் காகிதம் இல்லத்தான் வந்து நான் உங்களுக்கு குரல் கொடுக்க இந்த இந்திய இஸ்லாமியருக்கு நிக்கிறேன்னு நின்றவர்.
சார் இதை யாரையுமே மறுக்கலையில சார். சார் இங்க இல்ல சார், இங்க சார் ஆமா சார், யாருமே இல்ல. இன்னைக்கும் காகித மில்லத்தை கொண்டாடிட்டு தானே இருக்காங்க எல்லா மக்களுமே.
ஆமா, அந்த காகிதம் இல்லத்து வழியில வந்து நாங்க பிள்ளைங்க எப்படி நாங்க ஆதரவா போவோம்?
அதான் சார்.
எப்படி நாங்க வந்து தீவிரவாதத்துக்கு ஆதரவா வருவோம்?
அப்ப நீங்க Amaran படத்தை ஆதரிச்சிருக்கணும்ல சார். காயிதே மில்லத் வழி வந்த நீங்க Amaran படத்தை ஆதரிச்சிருக்கணுமே.
நீங்க அந்த வார்த்தையை சொல்லிக்க கூடாது அந்த இடத்துல. நீங்க வந்து ஜெயின்னு சொல்லி போனாக்கா மிகப்பெரிய முழக்கமா இருக்கும். எங்க மிகப்பெரிய இந்த படம் வந்து இஸ்லாம் இல்லைங்க, இந்த படம் வந்து இஸ்லாமியால கொண்டாடப்பட்டிருக்கும்.
இல்ல ஓகே சார். சார் ஜெய் பஜ
இஸ்லாமிய கொண்டாடக்கூடிய படம் இந்த படம். ஏன் அப்படின்னா இந்த படத்துல பாதிப்பே இஸ்லாமியர்களுக்கு தான்.
அப்ப நீங்க சார்
இந்த படத்தின் நோக்கமே வந்து இந்த படத்துல பார்த்த காட்சியை வந்து முழுக்க முழுக்க இது யார் எந்த தரப்புல பாதிப்பு அப்படின்னா முழுக்க முழுக்க இஸ்லாமிய தான் இந்த இடத்துல.
ஆமா கண்டிப்பா சார் இஸ்லாமியர். ஆமா சார், அப்ப நீங்க தானே ஆதரவு சார்.
காஷ்மீர் மக்களுக்கு தான் பாதிப்பு இந்த இடத்துல.
இஸ்லாமிய மக்கள் எந்த அளவுக்கு தீவிரவாதிகளா பாதிக்கப்பட்டிருக்காங்கன்றதை எடுத்துக்காட்டு தான் அந்த படம். அந்த படத்தை நீங்க ஆதரிக்கிறதை விட்டு எதுக்கு சார் எதுக்குறீங்க?
இந்த வார்த்தை தான் இந்த எதிர்ப்பு நிக்குது.
அப்ப அந்த ஒரு வார்த்தையை பர்டிகுலரா சொல்லணும். ஒட்டுமொத்தமா அந்த படமே இஸ்லாமியர்களுக்கு எதிரான படம் அப்படின்னு எப்படி சொல்ல முடியும்
ஏன் நீங்க வந்து இப்ப அந்த குறியீடு எப்படி கொண்டு போறீங்க? நீங்க இந்த இஸ்லாமிக் இந்த மக்களுக்காக நாங்க கொள்றோம் கொண்டு போடல.
சார்? அந்த இல்ல சார்,
இது டோட்டல் ஒட்டுமொத்த அதாவது இவன் வந்து ஒட்டுமொத்தமா அதை வந்து காஷ்மீர் நான் கைப்பற்ற வரேன். ஆனா ஆமா, எவன் காஷ்மீர் தொட்டாலும் நாங்க கொள்ளதான் செய்வோம்.
இல்ல சார், அந்த ஜெய் பஜரங் பலின்னு சொல்லும் பொழுது அந்த ராணுவத்துல இஸ்லாமியர்களும் ராணுவத்துல இருக்காங்க, அவங்களும் தானே ஜெய் பஜரங் பலின்றாங்க, அவங்களும் தானே சொல்றாங்க சார்.
அதுல எந்த மாற்று கிடையாது. அதைத்தான் சொல்றேன். இஸ்லாமிய எங்க சொன்னாங்க
ஒரு இஸ்லாமியர் அந்த கதாபாத்திரத்துல பாத்தீங்கன்னா தெரியும், ஒரு இஸ்லாமியர் காஷ்மீரை அந்த இஸ்லாமியர் அந்த ராணுவத்துல இருப்பாரு.
சார்? இஸ்லாமிய சொல்றதுனால தவறு.
அந்த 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 ராஜ்புட் 44ல இஸ்லாமியர்கள் இருக்காங்க.
நானே பல இதுங்க, நானே பல ஆன்மீக பல ஆன்மீக ஸ்தலங்களுக்கு நானே போயிருக்கேன். சரிங்களா? நான் பல கோயில்களுக்கு போயிருக்கேன், பல இதுக்கு போயிருக்கேன், எல்லா இடத்துக்கும் போய் சர்ச்சுகளுக்கு போயிருக்கேன், வேளாங்கண்ணிக்கு போயிருக்கேன். நான் எங்க அதான் மதசார்பற்ற சூழல்ன்ற அதுதான் நாங்க அதை ஏத்துக்க விரும்புறோம். நீங்க ஏன் அதை வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஆழமா கொண்டு போறீங்க? நீங்க ஒரு திரிப்பால கொண்டு போயிட்டு இருக்கீங்க.
சார் அதான் இல்ல சார், அந்த இல்ல சார், அந்த படத்தை பார்த்தவங்க அந்த ஒரே ஒரு சீன்ல வருது சார், ஜெய் பஜரங் பலின்னு.
இப்பயுமே வந்து நீங்க இல்ல இது வந்து நீங்க வந்து உள்ள வரப்ப மதத்தை திணிக்கிற மாதிரி கொண்டு வரீங்க.
அது ஆழம் அவ்வளவுதான்.
அந்த ஒரு வார்த்தை தாங்க ஒட்டுமொத்த பத்தி இதாக்கி விட்டுருச்சு அது.
ஆனா நீங்க தான் சார், இல்ல சார், நீங்க தான் இப்ப ஆழமா அதை இப்ப சர்ச்சையாக்கி ஆழமா நீங்க தான் கொண்டு போயிட்டு இருக்கீங்க.
அந்த ஒரு விஷயம் தான் சார் எங்களுக்கு இது. எங்களுக்கு இப்ப இது இந்த ஏன்னா இது வந்து இப்ப கிடையாது சார் எங்களுக்கு.
ம்
இது வந்து நாங்க இப்ப லேசா விட்டோம்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
நாங்க வந்து ஆரம்ப காலத்துல வந்து விஜயகாந்த் படத்துல இருந்து சரியா, அர்ஜுன் படத்துல இருந்து சரிங்களா, எல்லாத்தையும் நாங்க வந்து ஈஸியா டேக் it ஈஸியா விட்டுட்டோம்.
ம் ம் ம்
அப்ப விட்டது நாங்க காலடைவில் நாளடைவில் என்ன ஆகி போச்சு, எங்க இஸ்லாமியனாலே என் குற்றவாளிடா, இஸ்லாமியால பயங்கரவாதிடா, இஸ்லாமியால குண்டு வைப்பான்டா.
சார் சார் பாகிஸ்தான் இல்ல சார், சார் இந்தியா பாகிஸ்தான் பார்டர்ல ஒருத்தன் குண்டு வைக்கிறவன இல்ல சார், கதை சார், கதை வருது இல்ல சார்.
சார் நாங்க பாதிக்கப்பட்டவங்க, நாங்க பேசதான் செய்வோம், நாங்க கேட்கதான் செய்வோம். இருங்க சார், இதே உங்க இதுல இப்ப அர்ஜுன் சம்பத் எத்தனை விஷயம் இருக்காது. ஒரு சின்ன விஷயம் வந்து அர்ஜுன் சம்பத் வந்து ஒரு கோயிலை பத்தி பேசிட்டாங்க, ஒரு காவியை பத்தி தப்பா பேசிட்டாங்கன்றதுக்காகவே அவர் எவ்வளவு சண்டை போடுறாரு, படத்தை பத்தி எவ்வளவு சொல்லியிருக்காரு அவரு.
சார் எத்தனையோ சினிமா தமிழ் இல்ல சார், சார் எத்தனை சார் இல்ல சார், எத்தனையோ தமிழ் சினிமாவில போலி சாமியாரை காமிச்சிருக்காங்க, போலி சாமியார் எத்தனையோ காமிச்சிருக்காங்க, சாமியார் வேடம் போட்டு மக்களை ஏமாத்துறாங்கன்னு எத்தனையோ பேர் காமிச்சிருக்காங்க சார்.
சார் அது உங்களோட உரிமை, உங்க உரிமை நான் தலையிட விரும்பல சரிங்களா?
இல்ல சார், இப்ப சார் காஷ்மீர் வச்சு சார், சார் ராணுவத்துக்கும் இருங்க சார், ராணுவத்துக்கும் தீவிரவாதிகளுக்கும் பிரச்சனைன்னு கதை எடுக்கிறான்.
உங்களை இது இருங்க, நானா இருங்க இப்பயும் சொல்றேன் நான் சார், இந்து
இப்ப இருங்க சார், காஷ்மீர் வச்சு கதை எடுக்கிறாங்க சார். காஷ்மீர் பார்டர்ல உள்ள தீவிரவாதிகளை வச்சு கதை சார். அந்த காஷ்மீர் தீவிரவாதி ராமசாமி குப்புசாமின்றா சார் காமிக்க முடியும்? சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
ராமசாமி காட்டுறீங்களா, குப்புசாமி காட்டுறீங்களா?
நீங்க காஷ்மீர் தீவிரவாதிய எப்படி சரி சொல்லுங்க.
சரிங்களா?
ஒரு
காஷ்மீர் தீவிரவாதினா ஒரு தொப்பியை போட்டு
இல்ல சார், நீங்க இல்ல இருங்க சார், நீங்க ஏத்துக்கிறீங்களா?
நீங்க இருங்க சார், நீங்க சார் இஸ்லாமிய நீ பிம்பத்தை அதான சார் கொண்டு வரீங்க.
முதல்ல
இப்படிலாம் இல்ல சார், காலவே இல்ல இல்ல நானே நீங்க இப்படி செஞ்சு செஞ்சு கடைசியில் நாங்களே என்ன பண்றோம் தெரியுமா, எங்களோட அடையாளமான தொப்பியை நாங்க இழந்துட்டோம்.
சார் அங்க யார் சார் இருக்கா காஷ்மீர்ல தீவிரவாதி யார் இருக்கா
உண்மையில நாங்க தொப்பி போடுறதுக்கே வந்து இன்னைக்கு நாங்க வந்து எப்ப நாங்க இருங்க நாங்க எப்ப வந்து எங்களை வந்து நீ இஸ்லாமிய வந்து தீவிரவாதி இல்லைன்னு நீ என்ன ஒத்துக்கிறீங்க?
சார்? அந்த இடத்துல இல்ல இல்ல அங்க
ஏன்னா நீ எப்ப அப்ப நாங்க தொப்பி போட்டுக்கிறோம்டா, அப்ப நாங்க தாடி வச்சுக்கிறோம்டா அப்படின்ற சூழல்ல.
சார் Amaran படத்துல இல்ல சார், Amaran படத்துல எந்த இடத்துலயுமே அங்க உள்ள தீவிரவாதிகளுக்கு மத அடையாளமாக அவங்க தொழுகிற மாதிரியாவோ அல்லது தொப்பி போட்ட மாதிரியாவோ எதுவுமே காமிக்கப்படல, தவிர்த்திருக்காங்க. அந்த அளவுக்கு நீங்க இயக்குனரை பாராட்டணும் சார். எந்த இடத்துலயுமே அந்த தீவிரவாதிகளுக்கு மத சாயம் பூசப்படல. அவங்களோட உடை அவ்வளவுதான். அது காஷ்மீர் மக்களோட உடை என்ன சார்? அங்க உள்ள பயங்கரவாதி எந்த உடை உடுத்தும் அதுதான் காமிக்கப்பட்டிருக்கு. அடுத்து
அதாவது இன்னுமே வந்து அவர் வந்து பிராமின், நம்ம கமலஹாசன் வந்து பிராமின், நான் வந்து பிராமின் வீட்டுல வளர்ந்தவன், நான் வளர்ந்தவன்.
சார் அப்படி பார்த்தா மேஜர் முகுந்த் பிராமின் சார்.
இருங்க, ஆமா நான் வந்து சின்ன பிள்ளை இல்ல, அதைத்தானே மதுவந்தி வந்து என்ன சொன்னாங்க, நீ ஏன் மதுவந்தியா காட்டல, நீ ஏன் பிராமினா காட்டலன்னு சொல்லி அதான் மதுவந்தி கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
மேஜர் ஆனா படத்துல பிராமினாவே காட்டப்படல, பிராமினாவே காட்டப்படல.
நீ முதல்ல சொல்லுங்கன்னு சொல்லிட்டாங்களா?
இல்ல சார்,
அதான் சொல்லிட்டாங்களா அந்த இடத்துல அவங்களே போராட்டம் பண்ணிட்டாங்களா இல்லையா?
இல்ல இல்ல சார், அதுல
இருக்கா இல்லையா? அப்போ உங்க இது நீங்க பிராமின் சொல்லுன்றதுக்காக மதுவந்தி சொன்னு அவங்க போராட்டம் பண்றப்ப எங்களை நீங்க குறிப்பிட்டு குறிப்பிட்டு காட்டுறப்ப நாங்க எங்களோட தவறு இருக்கு எங்களுக்கு
சார் ஒரு பக்கம் பிராமணர்கள் என்ன சொல்றாங்கன்னா மேஜர் முகுந்தனை நீங்க பிராமணரா காட்டல அப்படின்னு ஒரு பக்கம் போராட்டம் பண்றாங்க. நீங்க என்ன பண்றீங்க, எங்க இஸ்லாமிய மதத்தை வந்து இழிவுபடுத்திருச்சு இந்த படம் அப்படின்றீங்க.
சார். இது உண்மையிலே இல்ல இல்ல உண்மையிலே வந்து மேஜரோட ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாறு, மேஜரோட மிகப்பெரிய தியாகம். இன்னொரு விஷயம் சொல்ல போனா இதுல வந்து முழுக்க முழுக்க அரசு பொறுப்பேற்கணும் இந்த விஷயத்துக்கு. மேஜர் இறந்ததுக்கு அரசு தான் பொறுப்பேற்கணும். முகுந்தன் எப்படி இறந்தாரு?
சார் சார் அல்தாப் தானியோட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கல இருக்கு.
முகுந்த் எப்படி இறந்தாரு? 3 புல்லட் வந்து நெஞ்சில பாஞ்சிருக்கு, சரியா?
ஆமா சார்.
புல்லட்டு ப்ரூஃப் போடலையா அவரு?
சார் அதுதான் சார் அன்னைக்கு வந்து காங்கிரஸ் ஆட்சி சார்.
புல்லட் ப்ரூஃப் போடலையா சார்? காங்கிரஸ் ஆட்சியா
அப்போ வந்து புல்லட் ப்ரூஃபே கொள்முதல் பண்ணலைன்னு சொல்றாங்க.
எங்க?
அதாவது புல்லட் ப்ரூஃப் இருக்கு இல்லையா, அந்த 2000 காங்கிரஸ் ஆட்சி காலத்துல புல்லட் ப்ரூஃபே வந்து அது வந்து இவர் இருக்கார் இல்லையா, இவர் முகுந்த்
சரி, பிஜேபி எப்ப ஆட்சி பிடிச்சு?
2014 சார். இந்த அதாவது பிஜேபி அந்த 2014 எலெக்ஷன் இருக்குல்ல, எலெக்ஷன் அந்த இது ஆக்சுவலா அந்த இஷ்யூவே முகுந்தனோட இஷ்யூ என்னன்னா 2014 எலெக்ஷன்
2015ல தானே சார் இஷ்யூ நடக்குது.
சார். எலெக்ஷனே காஷ்மீர் எலெக்ஷன்ல தானே சார். அந்த முகுந்தனோட ஆபரேஷன் என்ன சார், அல்தாப் தானி என்ன சார் நடக்குது காஷ்மீர் எலெக்ஷன் டயத்துல சார்.
காஷ்மீர் எலெக்ஷன்ல ஒரு தாக்கப்படுறாரு.
அந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல சார் இவர் முகுந்தன் இறந்த அடுத்த ஒரு 15 நாள்ல சார் மோடி பிரதமரா பதவி ஏற்கிறார் சார். காங்கிரஸ் ஆட்சியில நடந்தது சார் இது. காங்கிரஸ் ஆட்சியில நடந்தது சார் 2014ல. அப்ப பாத்தீங்கன்னா பெருமளவு கொள்முதல் பண்ணலைன்றாங்க. அதாவது ஜாக்கெட் இருக்கு இல்லையா, காங்கிரஸ் ஆட்சி கொள்முதல் பண்ணல. அதுக்கப்புறம் நீங்க வந்து கேள்வி வந்து காங்கிரஸ் நோக்கி தான் கேட்கணும் இந்த கேள்வி.
அதைத்தான் சார் கேட்கிறேன் நான் கேள்வி. அது அரசாங்கம் தானே, காங்கிரஸ் என்னன்னா எந்த இதுனா மத்திய அரசு, எந்த அரசு அந்த பீரியட்ல எந்த மத்திய அரசு அதான் பொறுப்பேற்கணும்.
ஆமா. ம். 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 ம்.
அது எப்படி நீங்க வந்து அவர் இறப்புக்கு நீங்க தான் முழு காரணமே, சரிங்களா?
ம்.
அதை விட்டு நீங்க இஸ்லாமிய சுட்டானா காப்பாற்ற வேண்டிய இடத்துல நீ இருக்கு, நீ ஏன் விட்ட?
சார் அவங்க வந்து படத்துல இஸ்லாமிய சுட்டான்னு காட்டல.
சரியா? இருங்க, அவர் மூந்து எப்படி ஏன் தைரியமா போனாரு? நெஞ்ச தூக்கிட்டு ஏன் தைரியமா போனாரு?
ம். ம்.
என்கிட்ட புல்லட் ப்ரூஃப் இருக்கு, நான் சுட்டாலும் எனக்கு ஒண்ணும் ஆகாதுன்னா எந்திரிச்சு சுட்டு ஓடி போய் சுட்டு.
சார் அப்படியெல்லாம் இல்ல சார்.
நீ அவர் கதையே, நான் பிராக்டிக்கல் கதையே பாருங்க.
ம். ம்.
அவர் ஃப்ரெண்டை கடைசியில் கொல்றாங்க.
ம்.
கொண்ட செகண்ட்ல அவர் என்ன பண்றாரு, வெறியாகி திரும்ப நெஞ்சுக்கு நேருக்கு நேரா போய் கொல்ல போறாரு, சரிங்களா?
ம். ம்.
எதிரியை கொல்றாரு, கொண்டுட்டாரு. அதுக்கு கொண்டு முடிச்சதுக்கு அப்புறம் இவர் வந்து நார்மலா வந்து நிக்கிறாரு. நின்று இந்த மாதிரி கூட அந்த வந்து நண்பர் இறந்துட்டாரு அப்படின்னு நம்ம இழந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரத்துல மயங்கி விழுகிறாரு.
ம்.
என்னடா பார்த்தா 3 குண்டு நெஞ்சில பாஞ்சிருக்கு, சரிங்களா? அப்படிதானே இறந்துருக்காரு, வேற எங்கேயும் இல்ல, தலையில படல, நெஞ்சில தாங்கி இறந்துருக்காரு.
ஆமா. இல்ல, இல்ல. கிடையாது, கிடையாது.
அதுக்கு யார் முழு காரணம்? அரசு தானே, மத்திய அரசு தானே.
ம். ஆமா சார்.
அப்ப அந்த அதை போய் விசாரணை வைங்க.
அப்போதைய காங்கிரஸ் அரசு. ஆ.
அப்ப அது அதையே சார், அதையே விடுறீங்க சார்.
சார் இல்ல சார். அது வந்து இல்ல சார். அது புல்லட் ப்ரூஃப் ஜாக்கெட் இல்ல. நார்மல் ஜாக்கெட் தான்.
நீங்க ஒரு ஆர்மி பேஸ், ஆர்மி மேனு, நீங்க எதுக்கு ஒரு தாக்குதல் நடக்கிற இடத்துல, ஒரு போருக்கு போற இடத்துல நீங்க எதுக்கு நார்மல் ஜாக்கெட் கொடுக்குறீங்க?
ம்.
அதுக்கே குழுவுக்கு போற ஜாக்கெட் கொடுத்துட வேண்டியதானே?
சார் அன்னைக்கு சார் அதான் இல்ல அன்னைக்கு கால
நீங்க போருக்கு போற ஜாக்கெட் விதஞ்சா நார்மல் ஜாக்கெட்னா குழுவுக்கு போற ஜாக்கெட் கொடுத்துட்டீங்களா?
இல்ல சார். அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா காங்கிரஸ் ஆட்சியில பெரு ஆ.
நான் காங்கிரஸ்ல இது காஷ்மீர்ல குளிரும்ட்டு ஒரு ஜாக்கெட்டை கையில கொடுத்து தம்பி போயிட்டு வாங்க தம்பின்னு கொடுத்துட்டீங்களா நீங்க?
ஓகே. போதும்.
அப்ப பிஜேபி அரசு வந்து காங்கிரஸ் வந்து கேளுங்க, நீங்க ஏன் நடவடிக்கை எடுக்காம இருக்கீங்க இன்ன வரைக்கும்?
ம். ம். ம்.
அவர் இறப்புக்கு நீங்க ஏன் இன்ன வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல?
சரிங்க சார். கண்டிப்பா விசாரணை அமைக்கும்னு நம்ம எதிர்பார்க்கிறோம் சார்.
அவர் முந்த அவர் வந்து நாங்க தலை வணங்குறோம்.
ம்.
இஸ்லாமியர்களாகிய இந்திய இஸ்லாமியராகிய நாங்கள் முகுந்த் மரணத்திற்கு நாங்கள் தலை வணங்கி இருக்கிறோம், சரியா?
ம்.
இறைவனை தவிர நாங்கள் யாரும் தலை வணங்க மாட்டோம், சரியா?
சரி, சரி.
இந்த இடத்துல அவருக்கு வந்து நாங்கள் தலை வணங்கி அவருக்கு நாங்கள் மரியாதை பண்றோம். இன்னொரு அவர் வந்து இறப்புக்கு கவர்மெண்ட்டு கூடிய விரைவில் வந்து விசாரணை வச்சு இந்த ஜாக்கெட்டை பற்றி அவர் விசாரிக்கணும், சரிங்களா? அது இன்னொன்று வந்து இன்னும் வர காலங்களில் எந்த திரைப்படம் இஸ்லாமியர்களை தவறாக சித்தரிக்கும் படமும் எதுவாக இருந்தாலும் நாங்கள் முதற்கண் நிற்போம், சரிங்களா? நாங்கள் மத நல்லிணக்கத்துக்கு நாங்கள் முழுமையாக வந்து நிற்கிறோம். இந்து மக்களுக்கு அது எங்கள் இஸ்லாமிய மட்டும் கிடையாது, இந்து மக்களாக இருந்தாலும் சரி, கிறிஸ்துவ மக்களாக இருந்தாலும் சரி, இது இஸ்லாமியராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் எங்கள் தென்னிந்திய இஸ்லாமிய மக்கள் தொடர்ந்து குரல் கொடுக்கும், தொடர்ந்து நிற்கும்ன்றது இந்த இடத்துல தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி சார்.